அடுத்த மாடு மாடு கௌரவாங்களா? Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்கா நகரா. அந்த தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் விழுத்துக்காரன்பட்டி சரவணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புரண்டிப்பட்டி எம் எம் கே வடமாடு புகழ் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் மதமடக்கி மெய் அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
காக்கூர் மண்ணுதா எங்க ஊரு,
ஸ்ரீ வாரணாட்சி அம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிதுவார் பக்கத்து ஊரு.
எங்களுடைய அழைப்புதல் ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் டி செந்தில்குமார் அவர்களுக்கு காக்கூர் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். கிருச் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசு
வாசி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
தாழ்த்தப்பட்ட மக்களை அழைத்துக் கொண்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அரிசன ஆலய பிரவேசம் செய்த தேவர் திருமகனார். சாதி சமய இன மொழி போதமற்று சுய சார்பற்று இந்தியாவே பசும்பொன் தேவரின் கனவாக இருந்தது. அந்த கனவை நனவாக்குவது நம் அவருக்கு செய்கின்ற அஞ்சலியாகும் என்பதற்கு இணங்க தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் சித்தர் உ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெளுத்துக்கரப்பட்டி சரவணன் அவரது காளை. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு புரண்டிப்பட்டி எம் எம் கே வடமாடு குழு சார்பாக மதமடக்கி மெய் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அறந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டியுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வெல்ல போவது யார்?
கொள்வது யார்? காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
முத்துராமலிங்க தேவர் அக்டோபர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஆன்மீகவாதியாகவும் சாதி பாகுபாட்டை எதிர்ப்பவராகவும் சுதந்திர போராட்ட தியாகியாக விளங்கியவர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் தலைமையில் பிரித்தானிய அரசை எதிர்த்து இந்திய தேசிய இராணுவத்திற்கு தமிழகத்தில் இருந்து பெரும் படையை திரட்டி அனுப்பிய பெருமை இவரை சாரும். தலை சிறந்த பேச்சாளராகவும் ஆன்மீகவாதியாகவும் திகழ்ந்த இவரது பிறந்த நாளை அரசு விழாவாக தமிழக அரசு பசும்பொன்னில் வருடந்தோறும் கொண்டாடி வருகின்றன. பசும்பொன்னில் மூன்று நாட்கள் கோலாகலமாக நடக்கும் தேவர் குரு பூஜை விழாவில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்தல், அலகு குத்துதல், முளைப்பாரி செலுத்துதல், முடிக்காணிக்கை செலுத்துதல், பொங்கல் வைத்தல், தீச்சட்டி செலுத்துதல், அபிஷேகம் அனைத்தையும் நடத்தி கொண்டிருக்கின்ற தேசியமும் தெய்வீகமும் எனது கருங்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் சித்தர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற மறவர் நாடு காக்கூர் கிராமத்தார்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்கா நகரம். அந்த தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் வெள்ளத்துக்காரணப்பட்டி சரவணன் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை புரண்டிப்பட்டி எம் எம் கே வடமாடு புகழ் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திட மதமடக்கி மெய் ஐயனார்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் அந்த வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
நேத்ரா மணி பயலுகடா. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டா. தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். எஸ்பி கில்லர் காலை, ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி கில்லர் காலை வாடிவாசல் உண்டாங்க. வாகுடி விஜி ஸ்பாட்டன் வீரர்கள் வாடிவாசல் உள்ளவங்க, வாடிவாசல் உள்ளவங்க. எஸ்பி கில்லர் காலை சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் நல்லா கொலை விடுங்கன்னா நேற்று நடந்த கதையத்தையும் பேசுறீங்க. நல்லா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை. பெண்கள்லாம் கொலை விடலைன்னா நைட்டு தூங்கையில கண்ணு தெரியாம போயிடும், பாத்துக்கிறோங்க. ஆமா, கொலை விடுங்க எல்லாருமே. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை இன்றைய தினம் சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கும் சிறப்பாக குலவிடும் பெண்களுக்கு அறப்பவன் மோதிரம் வழங்கப்படும். பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வாங்கிக்கிறலாம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். போன வருஷம் சொன்ன மோதிரம் நேத்ரா வச்சிருக்காப்புல. நேத்ரா பயலுகடை வச்சிருக்கீல, கொடுத்துருவோம். செலக்ட் பண்ணிட்டியால? சரி. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஐந்தாவது சுற்றில் களம் பதிப்பதற்காக நாலாவது சுற்றில் அறிவிச்சாச்சுல எஸ்பி கில்லர் வாகுடி விஜி ஸ்பாட்டன். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி ஸ்ரீ மருதுடைய ஐயனார் துணை மருதன் மீனால் ராஜா அவரது காளை. அந்த காளை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் அன்பு தம்பிகள் தயார்படுத்துகிறார். சாத்தனூர் சீட்டு நீங்கள் கை தட்டுங்க. என்ன ஆயிரம் பொம்பளை பிள்ளை இருக்க, ஒரு பிள்ளைகள் கூட இன்னும் குலவோட தெரியலையா?
சீட்டி அடியுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையம் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட ஒன்பது சிங்கங்களா ஒன்பது சங்கமா?
ஒரு காளையா ஒற்றை சிங்கமா? சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா? சீட்டி அடியுங்கள்,
இதில் விளையாடக்கூடிய அனைத்து மாணவர்களும் புதுக்கோட்டை மாவட்ட கல்லூரியிலே பயில்கின்ற மாணவர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்கா நகரம்.
அந்த பாண்டியனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம்
வெளுத்துக்காரப்பட்டி சரவணன் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு கன்னியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புரண்டிப்பட்டி எம் எம் கே வடமாடு மகள் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திட மதமடக்கி மெய் ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்கு காக்கூர் பக்கம் வாங்கு.
சீட்டி அடியுங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
ஒற்றை சிங்கமோ
ஒன்பது சங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? அண்ணே குருப்புலி சுப்பிரமணிய தேவர் அவர் எஸ்பி கில்லர் காலை வாடிவாசல் கொண்டாந்துருங்க.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்ல ஜோர கைதட்டுங்கள். சீட்டினிங்கள் வீரர்களை உற்சாக, நல்ல ஜோர கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்க,
பெண்கள் நல்லா கொலை விடுங்க. பூரா வணக்கம் சுணக்கமா இருக்கு காலையில, என்னன்னு கேக்குறேன்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
எந்த மாவட்டம் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் போர் மினிட், கடைசி சார் மினிட்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற வேகாம விசில் அடிக்கிறார். யார போய் மோகர வாங்கத்தனா கிரிச்சு. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
குருப்புலி எஸ்பி கில்லர் காலையே பாடி வாசல்ல கொண்டாங்கப்ப மணியாச்சு.
வாகுடி எஸ் வாகுடி வாகுடி ஸ்பாட்டில் கொஞ்சம் விரைந்து வந்திருக்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
தம்பி அந்த வாட்டர் பாட்டில கொண்டா. தம்பி அந்த வாட்டர் பாட்டில் இங்க கொண்டாவே, செக் பண்ணிட்டு தரேன். பூரா வெள்ளையா இருக்கு, எல்லாமே வெள்ளையாத்தே இருக்கு. என்ன பண்றது?
சீட்டி காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு கால் டெஸ்ட் பண்ணி சாப்பிடுங்கக்கா. டெஸ்ட் பண்ணுங்க தண்ணியை முத. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரர் இலாருக்கு இக்களம் எக்களம் இல்லை, வெற்றி வராருக்கு இக்களம் எக்களமும் இல்லை.
வீரமும் விவேகம் ஒன்று சேர
வெற்றி தொகை பெறுவதற்கு காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
குருப்புலி எஸ்பி கில்லர் காலையே வாடிவாசல கொண்டாங்க. போய் அறிவிச்சுக்கிட்டே இருக்கான். மணியாச்சு.
வாகுடி விஜி ஸ்பாட்டர்ஸ் நண்பர்கள் தங்களை வீரியை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்குள்ள வந்திருக்க போ. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
ஜோர கைதட்டுங்கள். சீட்டிங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெண்கள் குல ஓட்டாலும் ஆடாது, பெண்கள் விசிலடித்தால் மாடு ஆடும். சீட்டி அடிய மாறிடுச்சா, கலிகாம ஆயிருச்சு பூரா. வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ட்ரெண்டிங் மாறிடுச்சு. இப்ப
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது காளையர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காலையும் சிறந்த காலை.
ஓம் நம சிவாய நம. வடமஞ்சரட்டா சீட்டி அடியுங்கள்.
சீட்டி அடி, கை தட்டுங்க.
கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்டம் வெள்ளத்துக்காரப்பட்டி சரவணன் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.